ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து, நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் பனிரெண்டு. விதர்மக பரதர்மశ్చ ஆபாச உபமாச்சலக அதர்மசாகாக பஞ்சேமா தர்மக்ஞோ அதர்மவத்யஜேத். Word by word meaning. விதர்ம அதர்மம், பரதர்ம பிறரால் பின்பற்றப்படும் சமய கோட்பாடுகள், ச மேலும் ஆபாச போலியான சமய கோட்பாடுகள், உபமா சமயத்தை தழுவியது போல காணப்படும் ஆனால் சமயத்தை தழுவாத கோட்பாடுகள், சல ஏமாற்று தர்மம், அதர்ம சாகா இவை அதர்மத்தின் வெவ்வேறு கிளைகளாகும். பஞ்ச ஐந்து, இமா இவை, தர்மக்ஞ சமய கோட்பாடுகளை அறிந்துள்ளவன், அதர்மவத் இவற்றை அதர்மமாக கருதி, தியஜேத் விட்டுவிட வேண்டும். டிரான்ஸ்லேஷன். அதர்மத்தில் ஐந்து கிளைகள் உள்ளன. அவை ஒன்று விதர்மம், அதாவது சமயப்பற்றின்மை என்றும், இரண்டு பரதர்மம் தன் தகுதிக்கு மேலான சமய கோட்பாடுகள் என்றும், மூன்று ஆபாசம் அதாவது போலியான தர்மம் என்றும், நான்கு ஒத்த தன்மையை காட்டுகிற சமயம் அதாவது உபதர்மம் என்றும், ஐந்து ஏமாற்று தர்மம் சல தர்மம் அதாவது ஏமாற்று தர்மம் என்றும் அறியப்படுகின்றன. உண்மையான சமய வாழ்வை அறிந்துள்ள ஒருவன் இந்த ஐந்தையும் அதர்மமாக கருதி விலக்கிவிட வேண்டும். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் சரணடையும் கொள்கைக்கு எதிரான எந்த ஒரு சமய கொள்கையும் சட்டத்திற்கு புறம்பான அல்லது ஏமாற்றுகிற சமய கொள்கை என்று கருதப்பட வேண்டும். சமயத்தில் உண்மையான ஆர்வம் கொண்டுள்ளவன் அதை விட்டுவிட வேண்டும். ஒருவன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உபதேசங்களை மட்டுமே பின்பற்றி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைய வேண்டும். இதை செய்ய மிகச்சிறந்த புத்தி தேவைப்படுகிறது. இந்த மிகச்சிறந்த புத்தியானது பக்தர்களுடனான நல்ல சகவாசத்தின் மூலமாகவும் கிருஷ்ண உணர்வை சரியான முறையில் பயிற்சி செய்வதன் மூலமாகவும் பற்பல பிறவிகளுக்குப் பிறகு அடையப்படுகிறது. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் பரிந்துரைக்கப்பட்டுள்ள சமய கோட்பாட்டை தவிர மற்ற அனைத்தையும் அதர்மமாக கருதி விட்டுவிட வேண்டும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ, அதாவது எல்லா தர்மத்தையும் விட்டு என்னை மட்டுமே சரணடைவாயாக என்று நமக்கு பரிந்துரைக்கிறார். அப்படி செய்யும்போது உன் பாவ விளைவுகள் அனைத்தையும் நான் போக்குவேன் என்றும் கூறுகிறார். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ அகம் துவாம் சர்வ பாப்பேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சக, நீ கவலைப்படாதே என்றும் கூறுகிறார். அதனால் ச ஸ்ரீ கிருஷ்ணரால் பரிந்துரைக்கப்பட்ட இந்த சமய கோட்பாட்டை தவிர மற்ற அனைத்தையும் அதர்மமாக கருதி ஒருவன் விட்டுவிட வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் பனிரெண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.